Hi everyone, welcome to Vision Online Academy. So இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, typewriting Tamil, ஓகேங்களா? ஸோ join பண்ணலாமா வேணாமா, சிஓஏ வந்து ஓல்டு சிலபஸா நியூ சிலபஸாங்க டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்போ காலும் பண்ணி கேட்டிருந்தீங்க. இதை பற்றி கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று, இந்த வீடியோ ஃபஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா, typewriting Tamil join பண்ணலாமா வேணாமா, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதுதான். என்னை பொறுத்தளவு typewriting Tamil இப்போதைக்கு join பண்ண வேண்டாம், ஓகேங்களா? அதாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி typewriting இப்போ நான் ஹையர் பண்ணிகிட்ருக்கேன், லோயர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. நியூவாக நான் டைப்பிங் நான் join பண்ணலான்ட்டு இருக்கேன், அதுவும் மெயினாக தமிழ் join பண்ணுறேன் அப்படின்னா இப்போதைக்கு ஹோல்டு பண்ணி வைங்க. ஏன் அப்படின்னா கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி வந்து இன்டிமேட் கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, தமிழ் நைன்டி நைன் கீபோர்டு தான் வந்து நம்ம டைப் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க. யாழானா காப்பாக்கா கீபோர்டு வந்து டைப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? இது வந்து ஆல்ரெடி முடிச்சவங்களுக்கு ஓகே. ஆனால் இப்போ நானே வந்து ஹையர் முடிச்சிருக்கேன், நானும் வந்து யாழானா காப்பாக்கா கீபோர்டு தான் முடிச்சிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த தமிழ் நைன்டி நைன் கீபோர்டுங்கிறது நியூவாக இதுக்கப்புறம் தமிழ் டைப்பிங் join பண்ணுறவங்க எல்லாருமே அதை தான் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு வந்து dote வந்து தெளிவாக சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போதைக்கு தமிழ் டைப்ரைட்டிங் எங்கேயுமே join பண்ண வேண்டாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு சிஓஏவுமே டைப்பிங்கை வந்து ஒன்றா மெர்ஜ் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்குமே தமிழ் டைப்பிங் தனியாக இருந்துச்சு, சிஓஏ தனியாக இருந்துச்சு. அதாவது டைப்பிங் தனியாக இருந்துச்சு, சிஓஏ தனியாக இருந்துச்சு. சிஓஏ எக்ஸாம் அப்பியர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு டைப்பிங் வந்து லோயர் நீங்கள் ஃபினிஷ் பண்ணியிருக்கோன்னு, எஸ்எஸ்எல்சி நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கோன்னு. இதுதான் வந்து ஓல்டு சிலபஸ், ஓகேங்களா? இப்போது நமக்கு நியூ சிலபஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் டைப்பிங் முடிச்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது, ஓகேங்களா? ஆனால் டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் சிஓஏ எக்ஸாம் வந்து தமிழ் டைப்பிங் வந்து டைப் பண்ணி காமிக்கணும், இங்கிலீஷும் டைப் பண்ணி காமிக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, சிஓஏ வந்து நியூ சிலபஸாக ஓல்டு சிலபஸான்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுக்கப்புறம் வர எல்லா எக்ஸாமுமே நியூ சிலபஸ் தான் வரப்போகுது, ஓல்டு சிலபஸ் கிடையவே கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் போய் தமிழ் டைப்பிங் இப்போ நியூவாக join பண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஹோல்டு பண்ணி வைங்க. அப்படி நீங்கள் join பண்ணுற அப்படின்னா உங்கள் இன்ஸ்டியூட்டில் போய் நீங்கள் வந்து தமிழ் நைன்டி நைன் கீபோர்டு சொல்லிக் கொடுங்க, எங்களுக்கு யாழானா காப்பாக கீபோர்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கப்புறம் எல்லா எக்ஸாமுமே நமக்கு Tamil ninety nine keyboard base பண்ணி தான் வந்து எல்லா எக்ஸாம் வரப்போகுது. யாழானா காப்பாக்கா நிறுத்த போகிறாங்க. ஐ மீன் இதுக்கப்புறம் அது மோஸ்ட்லி வராது உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் உங்கள் இன்ஸ்டியூட்டில் போய் நீங்கள் கேளுங்க. ஆல்ரெடி டைப் பண்ணிட்டு இருக்கிறவங்க டைப் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? அதே மாதிரி சிஓஏ சிலபஸ் வந்து உங்களுக்கு நியூ சிலபஸ் தான், ஓல்டு சிலபஸ் கிடையவே கிடையாது. நியூ சிலபஸில் ரெக்கார்ட் நோட் எழுத தேவையில்லை நீங்கள், ஓகேங்களா? ஸோ மார்க் பேஸ் சிஸ்டம் ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. தியரிக்கு ஐம்பது மார்க்கு, ப்ராக்டிக்கலுக்கு ஐம்பது மார்க்கு, Tamil Typewriting ஐம்பது மார்க்கு, இங்கிலீஷ் typewriting ஐம்பது மார்க். ஓவரால் இரநூறு மார்க் உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. ஸோ தியரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிக்கு டுவெண்ட்டி எடுத்தால் பாஸு. சேம் ப்ராக்டிக்கலாக அந்த மாதிரி நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. தமிழ் டைப்பிங்குமே ஃபிஃப்டி மார்க்கு, இங்கிலீஷும் fifty mark. So twenty twenty mark எடுத்தால் நீங்கள் எல்லாமே பாஸ், ஓகேங்களா? ஸோ ரொம்ப வந்து ஈஸியாக தான் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் இப்போ ஜாயின் பண்ணி பண்ணிக்கோங்க. தமிழ் டைப்ரைட்டிங் வேண்டாம். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து ரெண்டு நீ ரெண்டையுமே வந்து ஒன்றா வந்து மெர்ஜ் பண்ணி ஒரே சர்டிஃபிகேட்டாக கொடுக்க போகிறாங்க. அதாவது சிஓஏவுமே டைப்ரைட்டிங்கை ஒன்றா ஆட் பண்ணி ஒரே certificate, C O A with Tamil junior, English junior அந்த மாதிரி வந்து நமக்கு கிரேடு கொடுக்க போகிறாங்க. தமிழ் டைப்ரைட்டிங் தனியாக நீங்கள் ஹையர் லோயர் முடிக்கணும், சிஓஏ முடிக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ஒரே சர்டிஃபிகேட்டாக கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அதுக்கு அது போக டிஎன்பிஎஸ்சியுமே வந்து இதுக்கப்புறம் சிஓஏ வந்து கம்பல்சரி பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் தமிழ் டைப்ரைட்டிங் இப்போதைக்கு ஜாயின் பண்ணுறதுனா ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. சிஓஏ பக்கம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஆன்லைன்லேயே வந்து தமிழ் டைப்ரைட்டிங் நாங்கள் வந்து கொண்டு வரலான்ட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ எப்படி டைப் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் வீடியோ வீடியோ நாங்களே வந்து போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்குண்டான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? ஸோ தமிழ் டைப்ரைட்டிங் பொறுத்தளவு நைன்டி நைன் கீபோர்டு பேஸ் பண்ணி நாங்கள் வந்து கொண்டு போக போகிறோம். யாழானா வந்து நாங்கள் கொண்டு போக போகிறது கிடையாது. நீங்கள் வந்து அதுக்கு எப்படி வந்து Tamil ninety nine keyboard install பண்ணணுங்க நானே எல்லாமே யூடியூப்பில் அப்லோட் சொல்லியிருக்கேன். ஒரு வீடியோ நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு தமிழ் நைன்டி நைன் கீபோர்டு நீங்கள் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பலாம் காம்ப்ளிகேட்டில் உங்களுக்கு கிடையாது. ரொம்ப டஃப்பான சிலபஸும் கிடையாது. ஈஸி தான் உங்களுக்கு. ஸோ நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கைட் பண்ணி கொண்டு போகிறவங்க நாங்கள். அதே மாதிரி டோட்டுமே வந்து அதுக்குண்டான எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நெக்ஸ்ட் மந்த் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரப்போகுது, ஓகேங்களா? இப்போதைக்கு தமிழ் டைப்ரைட்டிங் யாருமே ஜாயின் பண்ண வேணாம். சிஓஏ பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் அகாடமிலே வந்து பார்த்திங்கன்னா சிஓஏ வந்து நாங்கள் கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ ஓவரால் சிஓஏ ஃபீஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் தான். உங்களுக்கு தௌசண்ட்குள்ளேயே உங்களுக்கு வந்து டைப்ரைட்டிங் இன்க்ளூட் பண்ணிடுவோம். தியரி, ப்ராக்டிக்கல் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஸோ சிஓஏ டீட்டெயில்ஸ் என்னென்ன சிலபஸ் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன், அதையும் ஃபுல்லாக பாருங்கள். யாருக்காவது கிளாஸ் ஜாயின் போகணும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டி கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆல்ரெடி டைப்பிங் போகிறவங்க டைப்பிங் பண்ணுங்கள், தப்பு இல்லை. நியூவாக தமிழ் டைப்பிங் ஜாயின் பண்ணுறவங்க இப்போதைக்கு ஹோல்டு பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு யாரும் தமிழ் டைப்பிங் ஜாயின் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? ஸோ வே இந்த வேறு டவுட்ஸ் இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.